Hello friends, welcome to Time Pass Brother channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா J P G to P D F converter இந்த ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் என்ன செஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்கா ஃபைல் ஷேர் பண்ணுறீங்கன்னா அந்த ஃபைல் ஷேர் பண்ணுறத பாஸ்வேர்டோடு ஷேர் பண்ணணும். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆப்போட டவுன்லோட் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. போய் டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் எடுக்க போகிற சாம்பிள் ஃபோட்டோஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிளிக் பண்ணுறது வந்து லேண்ட்ஸ்கேப்பு, சைடு பார்த்து இருக்குது பாருங்கள். இப்போ நான் கிளிக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட்டு. அப்போ அந்த ஆப்பில் போய்க்கலாம். நான் வந்து அந்த ஆப் அந்த இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு லேண்ட்ஸ்கேப் மாற்றிடுங்க. அப்புறம் இமேஜ் கம்ப்ரெஷனில் ஃபிஃப்டி தந்திருக்கேன். பாஸ்வேர்டு வந்து ரவிக்குமார் போட்டிருக்கேன், நான் ஏற்கனவே போட்டாச்சு. இப்போ அந்த கீழே வந்து சேவ் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா என்டர் பாஸ்வேர்டு கேட்குது. அதுக்கப்புறம் ரவிக்குமார்னு நான் வந்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ணதுக்கப்புறம் அந்த வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே சென்ட் ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து நீங்கள் யார் யாருக்கெல்லாம் வேணுமோ சென்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சென்ட் பண்ணிட்டேன் பாருங்கள், சென்ட் பண்ணிட்டேன். நான் நெட் ஆன் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், சென்ட் ஆகிடுச்சு. நான் இன்னொரு வாட்ஸ்அப் வச்சுருக்கேன், அந்த வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வந்திருக்கும். நான் அந்த வாட்ஸ்அப்பில் காமிக்கேன் பாருங்கள். நான் நான் வந்து செகண்ட் அனுப்பின மெசேஜ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. ஃபஸ்ட் அனுப்பின பார்த்தீங்கன்னா வேறு ஏதோ மெசேஜ் அனுப்பிட்டேன். இப்போ செகண்ட் அனுப்பின மெசேஜை மட்டும் நான் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் அதை வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாஸ்வேர்ட் கேட்கும். இந்த பாஸ்வேர்ட் நீங்கள் எந்த பாஸ்வேர்ட் போட்டிங்களோ அந்த பாஸ்வேர்ட் வந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து ரவிக்குமார்னு செட் பண்ணியிருக்கேன், அதனால் ரவிக்குமார்னு டைப் பண்ணிடுறேன். நீங்கள் என்ன பாஸ்வேர்ட் செட் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓகே தந்தோடனே வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ.
இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷனை கொடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Bye bye.